வணக்கம் சார். உங்களை சந்திச்சதுல ரொம்பவே மகிழ்ச்சி. அஹ், நிறைய நல்ல பதிவுகள் நீங்க தொடர்ந்து யூடியூப்லயும் சரி சேட்டலைட் சேனல்லையும் சரி கொடுத்துட்டு வரதை பார்த்தோம். எங்களுடைய சேனலுக்கு இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில தங்கம் வாங்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு இருக்கா? அப்படி இருந்தா யாருக்கெல்லாம் தங்கம் சேரும்?
ரொம்ப அருமையான கேள்விமா, உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆன்மீக பரிகாரம் அன்பர்களுக்கு நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் நடக்க போகிற குரு பெயர்ச்சி ஒரு மகிழ்ச்சியான குரு பெயர்ச்சி. குரு பகவான் அப்படின்னு சொன்னால் ஒரு சுபக்கிரகம். அதனால தான் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சியை ரொம்ப வரவேற்க காத்திருக்கோம். அதில் நீங்கள் கேட்டு தங்கத்துக்கு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னா, குரு பகவான் தான் தங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நம்முடைய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ உண்டு இல்லையா? அதில் தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அதனால உங்கள் கேள்வி ரொம்ப பொருத்தமானது. இந்த வருஷம் யார் நிறைய தங்கம் வாங்க போகிறா அப்படின்னா, இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்படிங்கும்போது அதிக தங்கம் வாங்க போகிறது தன்னுடைய குடும்ப வசதிக்காக, சேமிப்புக்காக தங்கம் வாங்க போகிறவர்கள் மேஷ ராசிக்காரர்கள் அதிக தங்கம் வாங்குவார்கள். ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனுடைய தங்கம் வாங்குவாங்க. சேமிச்சே தீரணும், இந்த பணத்தை நம்ம தங்கமாகவே நம்ம முதலீடு பண்ணுவோம், அதுதான் நமக்கு லாபம், வேற முதலீட்டை விட தங்கத்தில் தான் லாபம் கிடைக்கிறது அப்படின்னு முதலீடு பண்ணுவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் நடக்க போகிற ஒரு நல்ல காரியங்களுக்காக, ஒரு மகனுடைய திருமணம், மகள் திருமணம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், அதுக்காக கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த ஆண்டு போக போகிறாங்க. அடுத்து மிக சிறப்பான ஒரு ராசி இருக்குன்னா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த அளவில் தங்கம் சேரும் இந்த வருஷம் அப்படின்னு இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவருடைய கௌரவமே பெருக்க போகிறது, வாழ்க்கையுடைய ஒரு அந்தஸ்து பெருகும். தங்கம் வாங்கி அந்தஸ்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் நமக்கே நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டோம்னு தோணும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மிக முக்கியமாக மகர ராசிக்காரர்கள், அவளுக்கு ஒரு சொத்து மாதிரி இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறாங்க. நிறைய தங்கம் சேரும் யோகம் அந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு.
எந்த ராசிக்கெல்லாம் சார் ஜாக்பாட் அடிக்கும்?
ரொம்ப அருமையான கேள்வி. இந்த ஆண்டு ஜாக்பாட் அடிக்க போகிற ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது விருச்சிக ராசி. நிறைய தடைகள், பிரச்சனைகள் அப்படின்ற இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க காத்துக்கிட்டு இருக்கு. மூணாவது மிக முக்கியமான ராசி மகர ராசி. இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி அதிர்ஷ்டமான பீரியடு எனக்கு இது வரைக்கும் அமைஞ்சது இல்லைன்னு சொல்ற மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போறது.
இப்போ ஜாக்பாட் அடிக்க போகும் ராசிகள், தங்கம் வாங்கும் ராசிகள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னும் கூடுதல் பலம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம்?
ரொம்ப நல்லது. பொதுவாக நல்ல ஒரு இந்த மூணு ராசிகளை நம்ம குறிப்பிட்டு சொல்லிட்டோம். ஜாக்பாட் அடிக்கிற ராசிகள் இவங்களாக இருந்தாலும் சரி, மற்ற ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த ஜாக்பாட் அடிக்காதா, பெரிய லெவலுக்கு நாங்கள் வர முடியாதா அப்படின்னு கேட்குறவங்க, பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அந்த குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கணும். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிறோம். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க வந்து நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்தனம், குங்குமம் போன்றவற்றை வியாழக்கிழமை தானம் கொடுப்பதும் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் குரு பகவான் இருப்பார் பாருங்க, அந்த குரு பகவானுக்கும் சரி, குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யக்கூடியவர்களுக்கும் சரி, நம்ம வேஷ்டி வாங்கினா கூட சமஜோடி வேஷ்டி வாங்கணும். வாங்கி குரு பகவானுக்கும் ஒரு வஸ்திரத்தை சாத்தணும். அந்த கோவிலில் யார் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, எந்த பூசாரி இருக்காரோ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம ஒரு வஸ்திரத்தை இந்த நேரத்தில் வழங்குகிற போது வியாழக்கிழமை அப்படி நம்ம கொடுக்குறோம் வச்சுக்கோங்களேன், நல்ல ஜாக்பாட் நம்ம லைஃப்பில் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
பர்டிகுலரா குரு பயிற்சி நடக்கிற அன்னைக்கு இவங்க என்ன பண்ணிக்கலாம் பரிகாரம் மாதிரி?
குரு பயிற்சி நடக்கிற அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொள்றது தான் ரொம்ப அவசியம். பசும் நெய் தீபம் ஏற்றணும். குரு பகவானுக்கு தீபம் ஏற்றும் போது நல்ல நெய் தீபம், மூணு நெய் தீபம் ஏற்றணும். அந்த ஏற்றக்கூடிய நெய் தீபங்களில் சிறிதளவு லேசாக மஞ்சள் பொடி போட்டுட்டு அந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நாம் வெளிநாட்டில் இருக்கோம், குரு பயிற்சி இன்னைக்கு ஆக போகிறது மே ஒன்றாம் தேதி அப்படின்னு தெரியறது. அப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய வாழ்க்கை வசதியை கொண்டு வந்து கொடுக்கணுமே, நமக்கு பக்கத்தில் கோவில் இல்லையே அப்படின்னு கவலைப்படக்கூடியவர்கள் ஒரு பச்சை தாள் எடுத்துட்டு அதில் சிறிதளவு சந்தனத்தை மடித்து வச்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு குரு பகவானுடைய மந்திரங்களை ஓம் மகா குருப்யோ நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் அந்த நாளில் இருபத்தி மூன்று முறை சொல்லுங்க போகிறோம். பெரிய அளவுக்கு வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை கண்கூடா பார்க்கலாம்.
இப்ப நான் ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்திருக்கேன், குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலையை மாலையா கோத்து பக்தர்கள் போடுறத பார்த்திருக்கேன். இது சரியான முறைதானா?
ரொம்ப அருமையான கேள்வி. இந்த கொண்டை கடலை அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த கொண்டைக்கடலையில குரு பகவான் பிரீத்தி அடைகிறார். சரி, அந்த கொண்டைக்கடலை மாலையை நீங்க வந்து அந்த ஊசியினால கோர்த்து இவர்கள் மாலை போடுறது ஒவ்வொருத்தரும் ஒரு முறையை கடைபிடிக்கிறாங்க. பரிகாரம் என்று ஆசை ஆசையாக நம்ம கடவுளுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம்தான். கண்ணப்பன் வந்து சிவபெருமானுடைய கண்களை தன்னுடைய கால்களால் மிதிச்சான். மிதிச்சு அவருடைய கண்ணிலேருந்து ரத்தம் வடிகிறதுக்கு அவனுக்கு தன்னுடைய கண்ணையே எடுத்து வைத்தான். ஆத்மார்த்தமாக நம்ம சுவாமிக்கு என்ன பரிகாரம் பண்ணுறோமோ எல்லாமே நல்லதுதான். கொண்டக்கடலை மாலை போடுவது நம்முடைய விருப்பங்களை எல்லாம் ரொம்ப நல்லா நிறைவேற்றி தரும்.
குரு பிரீத்திக்கு வேற என்னென்னலாம் பண்ணலாம் சார்?
பொதுவாக குரு பிரீத்தின்னு சொன்னால் மஞ்சள் வண்ணத்தில் குரு திருப்தி அடைகிறார். மஞ்சளில் பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு அன்றைக்கு வாங்கி கொடுப்பதும் அது வந்து நல்ல குரு பிரீத்தியை கொடுக்கும். குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய உதவிகள் குரு பிரீத்தியை கொண்டு வந்து கொடுக்கும். குருவுக்கு ஆன நல்ல நன்மைகளை நமக்கு தரும். குடும்பத்து பெரியவங்களை ஆதரிக்கணும். தாய் தகப்பன், குடும்பத்து பெரியவர்கள், இவர்களையெல்லாம் குரு பகவான் குறிக்கிறார். ஜென்ரலா பெரியவர்கள் அப்படிங்கிற கேட்டகரியை குறிக்கிறார். இப்போ தாயை சந்திரன், தந்தையை சூரியன்கிற கிரகங்கள் குறிச்சா கூட குடும்பத்து பெரியவர்கள் அப்படிங்கிற அமைப்பை குரு பகவான் குறிக்கிறதுனால நம்ம வந்து குடும்பத்து பெரியவர்களை ரொம்ப அன்பா நடத்தினாலே குரு பகவான் பிரீத்தி அடைந்து நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் செய்கிறார். பொதுவா அப்படி குரு பிரீத்தி செய்யணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா நாம ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்வது என்பதிலே இறைவன் மிகப்பெரிய திருப்தியை அடைகிறார்.
குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து அன்னைக்கு சிறந்ததா? என்ன பண்ணலாம் அன்னைக்கு?
குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடுங்கிறது வேறு, குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது வேற. ரெண்டு கடையில் வித்தியாசம் இருக்கு. இப்போ பயிற்சி அடைய போறது நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவான், தட்சிணாமூர்த்தி அல்ல. தட்சிணாமூர்த்திங்கிறவர் ஆலமரத்துக்கு கீழே இருந்துண்டு அவர் வந்து தன்னுடைய சின்முத்திரை காட்டி சிஷ்யர்களுக்கு அவர் வந்து யோக நிலையை கொடுக்கிறார். அந்த தட்சிணாமூர்த்தி என்பது வேறு. குரு பகவான் வழிபாடுங்கிறது தான் உயர்ந்தது. ஆனால் அந்த குரு பகவான் வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய ஞானத்தை அருளக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நமஸ்காரம் பண்றதும் நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய பழக்கம்தான். ஆகவே நீங்க ஜென்ரலாக நமஸ்காரம் பண்ணா குரு பகவான் வழிபாடு நீங்க செய்தாலே போதும், அதுதான் முக்கியம். அந்த நவக்கிரக குரு தான் மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி அடைகிறார். அதனால குரு பகவான் வழிபாடு தான் செய்யணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது என்பது நமக்கு நல்ல ஞானத்தை வளர்க்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார். ஏன்னா ஜாக்பாட் யாருக்கெல்லாம் அடிக்கும்னு எத்தனையோ இப்ப போன வருஷம் வந்து நிறைய பாதிப்புகள் நடந்த நபர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நமக்கு செல்வம் சேராதா பணம் சேராதா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியான நபர்களுக்கும் நீங்க தங்கம் சேர போகும் ராசிகள், ஜாக்பாட் அடிக்க போகும் ராசிகள்னு ஒரு சந்தோஷமான விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. நல்ல செய்தி. இது முக்கியமான தகவல் சொன்னீங்க, குரு பகவான் வேறு, அஹ், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வேறு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. அதுக்கும் ஒரு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. அருமையான தகவல். நன்றிகள் சார்.
ரொம்ப நன்றிம்மா. அதாவது உங்கள் சேனலில் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறேன். இப்படி மக்களுக்கு பயன்படக்கூடிய அருமையான தகவல்களை கேட்டு அவ கொடுக்கறது எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் சேனல் மூலம் மக்களை சந்திக்கிறதுல நானும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.